மாதிரி குழந்தை ஓட்டுற கார்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா வெறும் 3000 ரூபாய்க்கு தர போகிறாங்க. 1 to 3 வயசு வரைக்கும் ஓட்டலாம். கடையில் பெட்ரோல் பைக் இருக்குங்க. ஆனானே தெரியாது. மினி கார் பார்த்தீங்கன்னா வெறும் 4500 ஸ்டார்டிங்க நம்மள்ட்ட. இதோட வண்டியோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 42 கிலோ இருக்குங்க.
இங்க பாருங்க, என்னோட வெயிட்டே தாங்குதுங்க.
2188 மாடல் இருக்குங்க. ஹோண்டா CBR bike இருக்குங்க. மிலிட்ரி ஜீப்புங்க. KTM model bike இருக்குது. நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் மாடல் இருக்குது. இது பெண் குழந்தைங்கன்னா வெஸ்பா பைக்குங்க. டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி ஜீப்புங்க. வெறும் 7000 ரூபாலேருந்து இருக்குது.
6000 ரூபாய்க்கு R15 பைக்கா?
ஆமாங்க, mini R15 bike.
Hello all, welcome to Travelling Beast channel. So வீடோட தன்னோட இருந்திருப்பீங்க. அதாவது இந்த மாதிரி குழந்தைங்க ஓட்டுறதுக்கான பைக்ஸ்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் எங்கே வாங்குறது தெரியாமல் ஆன்லைன் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கம்மியாகவும் ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக வாங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனோட கம்மியான ப்ரைஸில் நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம Trichy யில் கரெக்டாக Airport ஆப்போசிட் லொக்கேட்டாக இருக்கிற kids toys world அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்க ஓட்டுற பைக்கில் வெறும் 3000 ரூபா இருக்குது. இந்த மாதிரி குழந்தை ஓட்டுற காரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4500 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே ப்ரைஸ் கம்பேரிசனோட ஆன்லைனோட மார்க்கெட்டோட கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் இருக்குது எல்லாமே பார்த்துட்டு போகிறோம். முக்கியமாக எல்லாத்துக்கும் ப்ரைஸோட சொல்ல போகிறாங்க. நீ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ண சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
சார் இப்போ பைக் பார்க்க போகிறோம். சின்ன பிள்ளைங்களாம் சின்ன பைக்கு, அது ஃப்ரூட்டி மாடல் பைக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
அதுவும் ஆரஞ்சு கலரு. இது பார்த்தீங்கன்னா வெறும் 3000 ரூபாய்க்கு தர போகிறாங்க. 1 to 3 வயசு வரைக்கும் ஓட்டலாம். வெயிட் கெப்பாசிட்டி சின்னதாக இருந்தாலும் 30 கிலோ வரைக்கும் தாங்கும்.
ஓஹோ ஓ, காலில் ஆக்சிலேட்டரு சூப்பருங்க.
இது பாருங்கள், கால் ஆக்சிடென்ட் இருங்க. ஆமாம், கால் அமுத்தினாலே முன்னாடி பின்னாடி போகும். 1 இயர் பேபிக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணுறதுக்கு நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஃபரபிள் ப்ரைஸில் வெறும் 3000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோங்க.
3000 ரூபாய்க்கு
ஆமாங்க, இது எந்த கடையிலும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம கடையில் தான் வெறும் 3000 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் பைக்கு நம்மள்ட்ட இருக்குது. அடுத்து ஹார்லி டேவிட்சன் இருக்குது.
ஹார்லி டேவிட்சனா?
ஆமாங்க, மினி ஹார்லி டேவிட்சன்.
ஓ
இது பாருங்கள், வண்டி ஜஸ்ட் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணாலே லைட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஓ சூப்பருங்க.
1 to 4 years வரைக்கும் ஓட்டலாங்க. வித் பென்ட்ரைவ் ஆப்ஷனோட கொடுக்குறோம்.
ஓ, இதில் பென் டிரைவு.
ஃபுல்லாக மியூசிக் பட்டன், சைனீஸ் சாங்ஸ் எல்லாமே பாடும்.
ஓ, பாட்டெல்லாம் பாடுது.
பாட்டோட வந்துருங்க. செம்மையாக இருக்கும் வண்டி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
இது பாருங்கள், வண்டி ஆன் பண்ணி ஜஸ்ட் ஃபார்வர்டு பட்டன் போட்டு கால் அமுத்தினா பாருங்கள் எவ்வளோ வேகமாக போகுது.
ஓ, இந்த கால் ஆக்சிலேட்டரு.
ஆமாங்க, இது பாருங்க சேஃப்டியாகவும் இருக்கும். டபுள் வீல் வண்டி வித் மோட்டர் ஆப்ஷனோட கொடுக்குறோம்.
ஓ
1 to 4 years வரைக்கும் கூட ஓட்டிக்கலாம் சார்.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 4000 கொடுக்க போகிறோம். இவ்வளோ பெரிய ஹார்லி டேவிட்சனு 4000 கொடுக்க போகிறோம். இல்லை கலர் ஆப்ஷன் இருக்குது. இப்போ நம்ம கிரே பார்க்குறோம். அது இல்லாமல் ப்ளூ இருக்குது, ரெட் இருக்குது, 3 கலர் ஆப்ஷன் இருக்குது சார் அதில்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அடுத்து பாருங்கள், நம்மள்ட்ட வந்து இன்னொரு மாடலு, ஸ்போர்ட்ஸ் மாடலு. இது பார்த்தீங்கன்னா வித் ரிமோட் ஆப்ஷனோட யாருமே விற்கிறது இல்லைங்க பைக்கு குழந்தைங்களுக்கு.
ஓஹோ ஓ
இது ஒரே ஒரு மாடல் நம்ம வித் ரிமோட்டோட கொடுக்குறோம். இங்கே ரிமோட் கண்ட்ரோலும் வந்துடும்.
ஓ, ரிமோட் கண்ட்ரோலில் தனியாக வந்துடும்.
ஆமாம், குழந்தை செல்ஃபாக ஓட்டிக்கலாம், வித் ரிமோட்டும் ஓட்டிக்கலாம். அது இல்லாமல் USB pen drive எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க.
சூப்பருங்க.
இது பார்த்தீங்கன்னா வந்து 1 to 4 years வரைக்கும் ஓட்டலாம்.
ஓகே.
இது வந்து ஒரு 500 கூட போட்டிங்கன்னா வித் ரிமோட் ஆப்ஷனோட கொடுத்துரும். வெறும் 4500 தான் சார்.
ஓ, 4500 ரூபாய்க்கு ரிமோட் ஆப்ஷனோட வந்துருது. கரெக்டுங்களா?
ரிமோட் ஆப்ஷனோட கொடுத்துரும்
இங்கே பாருங்க, நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் லுக்கில் இருக்கு.
கண்டிப்பாக. இதில் பார்த்தீங்கன்னா கலர் இருக்குது சார். கிரீன் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, பிளாக் இருக்குது, 3 கலர் ஆப்ஷன் இருக்குது. அடுத்து Royal Enfield mini Bullet, mini பசங்க குழந்தைகளுக்கு புல்லட் பைக் இருக்குங்க.
ஓ, என்னதுன்னா மினி புல்லட்டு. ஓ ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 2 வீல் ஆப்ஷன். இது இதில் பார்த்தீங்கன்னா மியூசிக் பட்டன் எல்லாமே வந்துடும். இதுவுமே கால் ஆக்சிலேட்டர் தாங்க, சேம் தான், ஃபுட் ஆக்சிலேட்டர்.
ஓ, சீரி பாஞ்சிட்டு வருதுண்ணா.
ஆமாங்க, நல்லா இது நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் இருக்குது, எல்லோ இருக்குது, 2 கலர் இருக்குது.
ஓகே,
இது கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் 5000 தான் கொடுக்க போகிறோம்.
5000 ரூபாய்க்கு 5 இயர்ஸ் வரைக்கும் ஓட்டிக்கலாம்.
ஆமாம் சார், 1 to 5 years வரைக்கும் ஓட்டலாங்க. 30 kg வரைக்கும் வெயிட் கெப்பாசிட்டி தாங்கக்கூடிய வண்டி தான் அது. அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்கள்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அடுத்து பாருங்க, புல்லட்லேயே பெரிய புல்லட்டு.
ஓ, இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய புல்லட்.
இது பாருங்கள், ராயல் என்ஃபீல்டு புல்லட் இது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 to 5 years வரைக்கும் ஓட்டலாங்க.
ஓஹோ.
இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 30 kg வரைக்கும் தாங்கக்கூடியது. இப்போ பாருங்க, காலை ஆக்சிடென்ட் போகிறேன்.
ஓகே. ஓ,
பேக்கில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே உங்களுக்கு வந்து யூஎஸ்பி பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், மியூசிக் பட்டனு எல்லாமே வந்துருங்க.
இதுலேயே வந்துடுது.
இல்லை கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெட்டு, க்ரீனு, ப்ளூ மொத்தம் மூணு கலர் கொடுக்க போகிறோம். இது 1 to 5 years வரைக்கும் ஓட்டக்கூடிய வண்டி. 30 kg வரைக்கும் வெயிட் கெப்பாசிட்டி தாங்கக்கூடிய வண்டி. நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 5500 கொடுக்க போகிறோங்க. இல்லை கலர் ஆப்ஷனோட கொடுக்கலாங்க. அடுத்து பாருங்க, மினி R15 bike இருக்குது. வித் எல்இடி லைட்டோட வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஆக்சிடென்ட். இருங்க, முன்னாடி போட்டு கையில் திருவினா முன்னாடி போகும்.
ஓ ஓ
பேக்கில் போட்டு பேக்கில் திருவினா பேக்கில் போகும். அது இல்லாமல் காலில் பிரேக் ஆப்ஷன் வந்துருங்க. Pendrive option, music button, MP3 songs எல்லாமே இன்க்ளூடோட வந்துடும்.
ஓஹோ, பிரேக் ஆப்ஷன் வந்துடும்.
1 to 6 years வரைக்கும் ஓட்டலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட நம்ம ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். வெறும் 6000 கொடுக்க போகிறோம். இல்லை கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ இருக்குது, ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது, மூணு கலர் ஆப்ஷன் இருக்குங்க.
6000 ரூபாய்க்கு R15 பைக்கா?
ஆமாங்க, மினி R15 bike சின்ன பிள்ளைங்களுக்கு நம்மகிட்ட இருக்குங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அடுத்து பாருங்க, டபுள் மோட்டர் R15 இருக்குங்க. இது ரெண்டு மோட்ரு ரெண்டு பேட்டரி உள்ள ஆப்ஷனு. 1 to 7 years வரைக்கும் ஓட்டலாங்க. 7 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடியது. டபுள் மோட்டர்னா வந்து வித் ஹேண்ட் ஆக்சிலோட. நீங்கள் பாருங்க, முன்னாடி பட்டன் போகிறோம். யாருங்க, வண்டி ஸ்பீடு சூப்பராக இருக்கும் டபுள் மோட்டர்னால.
ஓ, சூப்பராக இருக்கு.
அது இல்லாமல் உங்கள் டயரில் எல்இடி லைட் ஆப்ஷனோட வந்துடும்.
ஓஹோ
ஃபுல்லாகவே எல்இடி லைட்டு. இது யூஎஸ்பி பட்டன் போட்டுக்கலாம், பென்ட்ரைவ் எல்லாமே பண்ணிக்கலாங்க. MP3 சாங்ஸோட வந்துடும். டயரில் லைட் வேணும் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓஹோ.
இதில் பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா ரெட்டு, எல்லோ, ஒயிட் மூணு கலர் ஆப்ஷன் கொடுக்குறோம். இவ்வளோ பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி 40லேருந்து 50 கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கக்கூடிய வண்டி தான் அது. இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ரேட்டுங்க. வெறும் 7000 கொடுக்க போகிறோம்.
7000 ரூபாய்க்கு
7000 R15ங்க. டபுள் மோட்டர் டபுள் பேட்டரியே கொடுக்கலாங்க.
டபுள் மோட்டரோடய வந்துருக்கு, கரெக்டுங்களா?
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இது பெண் குழந்தைங்கன்னா வெஸ்பா பைக்குங்க. டபுள் மோட்ரு டபுள் பேட்டரிங்க ரெண்டு.
வெஸ்பா நான் ஒரிஜினல் வெஸ்பா மாதிரி இருக்கேண்ணா இது.
கண்டிப்பாக ஒரிஜினல் வெஸ்பா. இதே மாதிரி பக்கத்தில் வச்சிங்கன்னா ஒரிஜினல் வெஸ்பா மாதிரி இருக்கும்.
ஓஹோ,
டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க. வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 50 கிலோ வரைக்கும் தாங்குங்க.
50 கிலோ வரைக்கும் தாங்குமா?
50 கிலோ.
ஓ, ஓகே.
ஆனால் நல்லா ஹெவியான பாடி தாங்க. நல்லா குவாலிட்டி கூட. 1 to 7 years வரைக்கும் ஓட்டலாம். இது நம்ம ரொம்ப ரொம்ப யாருமே தர முடியாதுங்க. தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாது. நம்ம கொடுக்க பெரிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6500 கொடுக்க போகிறாங்க.
6500 ரூபாய்க்கு சூப்பருங்க.
6500 இவ்வளோ பெரிய வெஸ்பா கொடுக்கலாங்க. இது வந்து ஃபுட் ஆக்சிலேட்டர்.
ஓ, ஃபுட் ஆக்சிலேட்டர்
இது ஃபுட் ஆக்சிலேட்டர் வந்து 6500 தான். காலை அழுத்தினா ஃபார்வர்டு பேக்வேர்டு போட்டுட்டு போகும், முன்னாடி பின்னாடி போகும்.
முன்னாடி பின்னாடி போகும்.
இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஆக்சிலேட்டர்.
ஓ
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கையில் திருவுற மாதிரி. இதுலேயும் இருக்குது.
ஓ, ஃபுட்லேயும் இருக்குது, ஹேண்டுக்கும் இருக்குது.
ரெண்டு ரெண்டு ஐட்டம் சார். கையிலையும் திருவிக்கலாம், காலையும் பிரேக் ஆப்ஷனோட வந்துடும். இதுவுமே உங்களுக்கு 50 kg வரைக்கும் தாங்கக்கூடியது.
Super.
Double motor double battery hand accelerator. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 7000 கொடுக்க போகிறாங்க.
7000 ரூபாய்க்கு கொடுக்க போறீங்க.
ஆமாம், கலர் ஆப்ஷனோட கொடுக்குறோங்க. இப்போ எல்லோ பார்க்குறீங்க, அதிலே ரெட் இருக்குது, ப்ளஸ் பிங்க் இருக்குது.
சூப்பர்ண்ணா.
பிங்க் நம்மள்ட்ட இருக்குது.
பிங்க் எல்லாம் பயங்கரமாக இருக்கு. வேணா
எல்லாத்துலேயும் பிங்க் எல்லா கலர் இருக்குது. எல்லாத்துலேயும் கலர் வெரைட்டிஸ் வந்து நம்மள்ட்ட அதிகமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக Whatsappல் கூட கேளுங்க. அடுத்து பெரிய குழந்தைகளுக்கான பெரிய வண்டி பார்க்க போகிறோம். ஹார்லி டேவிசனுங்க. இது டபுள் மோட்ரு டபுள் பேட்டரிங்க.
ஹார்லி டேவிட்சன்.
டபுள் மோட்ரு டபுள் பேட்டரினா ஒரு 60 கிலோ கூட உட்காந்து கூட இழுக்கும்.
ஏப்பா,
அந்த மாதிரி வண்டி.
60 கிலோ தாங்குமா?
ஆமாங்க, இங்கே பாருங்க, வண்டி பாருங்க, எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்க.
ஓ ஓ, என்னண்ணா சீவி பண்ண
சும்மா ஜஸ்ட் திருவினாலே போதும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு வந்து டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க.
இன்னொன்று லைட் எல்லாம் பயங்கர ஹெவியாக இருக்கு.
நம்ம ஒரிஜினல் எல்இடி லைட் மாதிரி வந்துடும். ஒரிஜினல் ஹார்லி டேவிசன் மாதிரி வண்டி இருக்கும். இல்லை கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒயிட் பார்க்குறோம்.
வண்டியாக இருக்கும்.
அது இல்லாமல் நம்ம ரெட்டு, கிரீன் இது மாதிரி அஞ்சு கலர் ஆப்ஷன் இருக்குது. பிளாக் கூட இருக்குது.
5 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
சூப்பர்ண்ணா. 2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும்.
நம்ம பெரிய பிள்ளைங்களுக்கு மட்டும் தான் இது. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 60 கிலோ தாங்கக்கூடியது. இந்த வண்டி நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 8500 கொடுக்க போகிறாங்க.
8500 ரூபா தானா?
8500. இவ்வளோ பெரிய பைக் வந்து வெறும் 8500 கொடுக்க போகிறாங்க ஆஃபர் ரேட்டில்.
வேற லெவல். ஏன்னா இதெல்லாம் ஆன்லைனில் எவ்வளோண்ணா வரும்? சும்மா எக்ஸாம்பிள் சொல்லுங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 ரூபாய்க்கு மேலே வித்துட்டு இருக்காங்க.
நீங்கள் எவ்வளோக்கு தரீங்க?
நம்ம 8500 கொடுக்குறோங்க.
சூப்பர்ண்ணா.
இது பாருங்கள், அடுத்து பாருங்கள், R3 bike, latest model.
R3 Bike. ஓ.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் பெயிண்டிங் ஃபினிஷிங்கோட வந்துடும்.
ஆமாம், என்ன இது ஒரிஜினல் பைக்கில் வர பெயிண்ட் மாதிரியே இருக்கு.
ஆமாங்க, ஒரிஜினல் பார்த்தா வண்டி 2 வருஷம் 3 வருஷம்லாம் வண்டி புது வண்டி மாதிரியே இருக்குங்க.
ஓகே.
ஏறுங்க வண்டி.
பாப்பா, அண்ணா என்ன சவுண்ட் ஏதோ வர மாட்டேங்குது.
சவுண்ட் ஆக்சிடென்ட் இங்கே இருங்க, திருவினாலே ஆக்சிடென்ட் ரன்னிங்கில் வந்துடும். மியூசிக் பட்டனு வித் ஆக்சிடென்ட் பட்டனோட உங்களுக்கு வருது.
ஓஹோ,
இங்கே இருங்க.
சவுண்டு வர மாட்டேங்குது இதுக்கு.
ஆமாங்க, வண்டி சவுண்டோட இங்கே இருங்க. நல்லா ஹெவி ஸ்பீடுங்க. இதுவுமே ஒரு 60 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது. இதில் மோட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் மோட்டர், 12 வோல்ட் பேட்டரிங்க.
12 வோல்ட் பேட்டரியா?
பெரிய மோட்ரு, பெரிய பேட்டரிங்க.
ஓ ஓ ஓ,
அதனால வெயிட் வந்து நல்லா 60 கிலோ வரைக்கும் தாங்கும். வித் எல்இடி லைட்டோட வந்துருங்க.
இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குங்க.
டயரில் வந்து எல்இடி லைட்டோட வந்துடும்.
கலர் பயங்கரமாக இருக்குங்க.
கண்டிப்பாக இதில் இன்னும் 3 கலர் இருக்குங்க. இப்போ ரெட்டு பார்க்குறோம், ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது.
இன்னும் 3 கலர் இருக்கு, பிளாக் இருக்கு.
மொத்தம் 3 கலர் ஆப்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் வந்து வெறும் 9,000 கொடுக்க போகிறோங்க. இவ்வளோ பெரிய பைக் வந்து வெறும் 9,000 கொடுக்க போகிறோம்.
9,000 ரூபாய்க்கு.
அது 2 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் கூட ஓட்டிக்கலாங்க. 8 வயசு வரைக்கும் கம்ஃபர்டபுளாக ஓட்டலாம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்
10 வயசு வரைக்கும் கூட தாராளமாக ஓட்டிக்கலாங்க இந்த மாடலு.
சூப்பர்ண்ணா.
அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து R15 R15 இவங்க பாருங்க, வண்டி பக்காவாக இருக்கும்.
R15 பாருங்க.
ஃபுல்லாக எல்இடி லைட்டு, டயரில் எல்இடி லைட் வந்துடும்.
வா,
ஃப்ரண்ட்டில் எல்இடி லைட் வந்துடும். இங்கே பாருங்க, ஸ்பீடாமீட்டர் வந்துடும்.
ஓஹோ
ஸ்பீடாமீட்டர் பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, வண்டி பாருங்க, வண்டி அப்படி பக்கா.
ஓ, இங்கே ஸ்பீடோமீட்டர் வந்துருது. என்ன ஸ்பீடோமீட்டர் ஓட மாட்டேங்குது.
ஆமாம், அதை ஓடுது. இங்கே இருங்க,
ஓ,
அந்த சவுண்டு எஃபெக்டோட நல்லா ஸ்பீடாமீட்டரோட கண்ட்ரோலோட குழந்தைங்களுக்கு சவுண்ட் எஃபெக்டோட கொடுத்துருக்கோங்க. இது 2 to 10 வயசு வரைக்கும் ஓட்டலாம். இதுலேயுமே 12 வோல்ட் மோட்டர், 12 வோல்ட் பேட்டரி இருக்குது.
இங்கே பாருங்க,
இது வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 60 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய R15 தான். இது நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தா அதே 9,000 கொடுக்க போகிறோம்.
இது அதே 9,000 ரூபாய்க்கா?
ஆமாம், R15 bike வெறும் 9,000 கொடுக்க போகிறோம். ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தாங்க.
ரெண்டு பேரும் ஒரே பீஸ் தான்.
அடுத்து பாருங்க, நம்மகிட்ட வந்து கேடிஎம் மாடல் பைக் இருக்குது. ஃபுல்லாக ஸ்டாக் அப்ஸ் இருங்க.
கேடிஎம் மாடல். என்ன ஒரே நிமிஷம், என்ன பண்ணீங்க?
பேக்கில் ஃபுல்லாக ஸ்டாக் அப்ஸ் இருக்கு. இங்கே பாருங்க, வெயிட் நல்லா ஹெவியாக தாங்குங்க.
ஓ, சேக்கப்சரோட இருக்கு.
ஆமாங்க, ஒரு 60-70 கிலோ வரைக்கும் வெயிட் கெப்பாசிட்டி கூட தாங்கி ஓட்டக்கூடிய வண்டி தான் இது கேடிஎம் மாடல்.
ஓட்டக்கூடிய வண்டி இது.
இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு ரெட்டு ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது.
ஓஹோ,
இது 2 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் தாராளமாக ஓட்டலாங்க. நல்லா லென்த்தாகவும் இருக்கும் வண்டி. ஃபுல்லாக மெட்டல் இரும்புல வர்றது, நல்லா ஹெவி பாடிங்க, நல்லா ஹெவியாகவே இருக்கும்.
வா, பயங்கரமாக இருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுவுமே பார்த்தீங்கன்னா 9,000 கொடுக்க போகிறோங்க.
9,000 ரூபாய் கொடுக்க போகிறீங்க.
9,000 இந்த இவ்வளோ பெரிய வண்டியை பார்த்தீங்கன்னா வெறும் 9,000 கொடுக்க போகிறோம், கேடிஎம் மாடல்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அடுத்து பாருங்கள், பெண் குழந்தைகளுக்கு புது மாடல் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா 2லேருந்து 10 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
என்னண்ணா இது? ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரி, ஸ்கூட்டி மாதிரி இருக்கு.
கண்டிப்பாங்க. ஃபுல்லாக இங்கே பாருங்க, சாக்கப்சரோட வந்துடும். உள்ளே சாக்கப்சர் வந்துடும், மியூசிக் பட்டன், பென்ட்ரைவ் எல்லாமே வந்துடும்.
ஓஹோ ஓஹோ
இது வந்து ஹேண்ட் ஆக்சில் தாங்க, கையில் திருவுறாங்க கேருங்க.
ஓ ஓ, சூப்பருங்க.
டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க, 2 மோட்டர் 2 பேட்டரி. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 60 கிலோ வரைக்கும் தாங்கும். இது வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே 9,000 கொடுக்க போகிறோங்க.
9,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறீங்க.
நம்ம எல்லா வண்டியுமே 9,000 கொடுக்க போகிறோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அடுத்து பாருங்க, நம்ம கடையில் ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய ஹோண்டா சிபிஆர் பைக் இருக்குங்க. இங்கே வண்டியை பாருங்க, தூக்கவே முடியாது, செம்ம ஹெவிங்க.
வா, யாப்பா, இல்லைண்ணா ஒரிஜினல் மாதிரியே இருக்கு.
ஒரிஜினல் ஹோண்டா பைக்கே தோத்துருங்க. அது மாதிரி real Honda CBR bike 2 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க.
CBR bike 2 வயசுல 12 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
12 வயசு வரைக்கும் தாராளமாக ஓட்டலாங்க. ஃபுல்லாக ஹேண்ட் ஆக்சைடு தான். கையில் திருவினாலே போதும். இங்கே கையில் திருவினாலே முன்னாடி வண்டி வந்து ஃபுல் அண்ட் full வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து வண்டி டயர் லைட்டு, எல்இடி லைட்டு, ஃபுல்லாக வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 80 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியதுங்க.
அண்ணா வண்டியே ஹெவியாக இருக்க மாட்டிருக்கு, பார்க்கும் போதே தெரியுது. லுக் வைஸ் 80 கிலோ வரைக்கும் தாங்கும்.
80 கிலோ வரைக்கும் தாங்கும். நல்லா ஹெவியான பாடி, நல்லா பெரிய குழந்தைங்க ஓட்டுறது இந்த வண்டி எடுத்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மார்க்கெட்ல 14 வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடையில் கொடுக்க போகிற ரேட்டு வெறும் 10,500 கொடுக்க போகிறோங்க.
4,000 ரூபா விலை கம்மிங்களா?
ஆமாங்க, 10,500 பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாங்க.
இது இன்னைக்கு ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்க எவ்வளோ ரேட் இருக்குன்னு.
வெறும் 10,500 கொடுக்க போகிறோம். வெறும் 10,500வாங்க. இல்லை கலர் பாருங்கள், எல்லாம் காமிச்சிட்டோம்.
சூப்பர்ண்ணா.
அதிலே பாருங்கள், ஒயிட் வித் ஆரஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்க.
ஓ அண்ணா, இது இன்னும் சூப்பராக இருக்கேண்ணா.
ஒயிட் வித் ஆரஞ்சு பார்க்கவே அப்படி லுக்கே சூப்பராக இருக்கும். டைல எல்இடி லைட்டோட வந்துடும்.
ஓகே
ஃபுல்லாக yellow colour, double motor double பேட்டரிங்க.
Okay.
இதோட வெயிட் கெப்பாசிட்டி நான் சொன்ன மாதிரி 80 கிலோ வரைக்கும் தாங்கும்.
80 கிலோ வரைக்கும்.
நல்ல ஹெவியான பாடியாக இருந்தாலும் தாராளமாக ஓட்டலாங்க. இந்த ரெண்டு மாடலுமே சேர்த்து வந்து ஒரு 10,500 கொடுக்க போகிறோம்.
ஓ, Honda CBR bike.
ஹோண்டா சிபிஆர் பைக்குங்க.
Okay.
அடுத்து பாருங்கள், சூப்பர் பைக் நம்மள்ட்ட இருக்குது.
ஓ
சூப்பர் பைக்கு மெட்டாலிக் பெயிண்ட்டுங்க. மெட்டாலிக் ஃபினிஷிங்கோட சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
நான் ஃப்ரெண்டு பயங்கரமாக இருக்குண்ணா.
இது வெயிட் கெப்பாசிட்டி வந்து 100 kg வரைக்கும் தாங்குங்க.
100 கிலோ வரைக்கும் தாங்கம்மா.
கண்டிப்பாக. இப்போ நான் கண்டிப்பாக நான் ஒரு 86 கிலோ இருக்கேன்.
அப்போ நீங்களே உட்காரலாம். ஓகே.
ஜஸ்ட் உட்கார வச்சு நான் ஓட்டி காட்டுறேன் பாருங்கள்.
நானா என்னண்ணா உங்கள் வீட்டு தாங்குது. அண்ணா இருக்கு இருக்கு இருக்கு.
எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்கள். ஏன்னா இது டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க ரெண்டு பாருங்கள், அதையும் போட்டு காட்டுறேன்.
எங்கே மறுபடியும் ரிவர்ஸ் போய் காட்டுங்க. ஆ, இங்கே மாதிரி ஒரு காலை வச்சு உங்களுக்கு அப்படியே ஃப்ரெண்டு வாங்க.
இங்கே பாருங்க, அசால்ட்டாக போகும்.
அவர் வெயிட் என்ன, அவரே ஓட்டுறாரு பாருங்க.
இன்னும் பெரிய வெயிட் ஒரு 100 120 கிலோ இருந்தால் கூட தாங்குங்க. டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க.
ஓகே,
ரெண்டு மோட்டர் ரெண்டு பேட்டரி வரனால பெரிய பெரிய மோட்டர் பெரிய பெரிய பேட்டரி தாங்க வருது. இது நம்ம வந்து கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ ரெட்டு காமிச்சு ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குங்க, ரெண்டு கலர் இருக்குது. இது நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் பெயிண்ட் நல்லா பார்த்துங்க, சூப்பர் பைக்குங்க. இது எந்த கடையிலும் இந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க.
சூப்பருங்க.
நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பைக் வந்து 2 to 16 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க.
ஓகே,
2 to 16 வயசு வரைக்கும் ஓட்டலாம். நான் கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 13,500 கொடுக்க போகிறேங்க. 13,500.
13,500 ரூபாய்க்கு.
ஆமாங்க, சூப்பர் பைக்கு 13,500 கொடுக்க போகிறேங்க.
சூப்பர்ண்ணே, சூப்பர்.
இப்போ அடுத்து பாருங்கள், புது மாடலுங்க. 2 வயசுலேருந்து 16 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய பெரிய பெரிய பைக்குங்க அது.
அண்ணா என்னண்ணா இருக்கிறதுல ரொம்ப ஜைஜாண்டிக்காக இருக்கு.
ஆமாங்க, 100லேருந்து 120 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டிங்க. இங்கே பாருங்கள், ஏறுங்க வண்டி இப்போ பாருங்க அப்படியே போகும்.
100 கிலோ 120 கிலோ தாங்கம்மா.
ஏன்னா டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க.
ஓ
நல்லா பெரிய வண்டி, பெரிய பிள்ளைங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இது பிளாக் கலரு. இது இல்லாமல் நம்மளுடைய red blue black 3 colour option இருக்குது. இதில் பாருங்கள், என்னோட வெயிட் இந்த தாராளமாக இருக்குங்க, 100 கிலோங்க. இதில் பாருங்கள், இண்டிகேட்டர் லைட்டோட வந்துடும் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில். இது பாருங்கள், முன்னாடி போட்டு ஓட்டி காட்டுறேன். ஏங்க அது அசால்ட்டாக போங்க வண்டி. நல்லா ஹெவியான பாடியாக இருந்தாலும் நல்லா ஓட்டலாங்க.
அண்ணா வேற மாதிரி இருக்குண்ணா.
நல்லா பெரிய பிள்ளைங்களுக்கு 2 வயசுலேருந்து 16 வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைங்களுக்கு இந்த வண்டி தாராளமாக ஓட்டலாங்க. இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 14,500 new model bike super bike கொடுக்க போகிறாங்க. இது 100% பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்இடி லைட்டோட வந்துடும். இங்கே லைட் வந்துடும் உங்களுக்கு, டயரில் எல்இடி லைட்டு எல்லா ஆப்ஷனோட ஃபியூச்சரோட வந்துடும் வண்டி தான் இது. வெயிட்டு கெப்பாசிட்டி கண்டிப்பாக கண்டிப்பாக சார் ட்ரை பண்ணுங்க.
நான் ஓட்டினாலும் காட்டுங்களா வீட்டுங்களா? இங்கே வாங்க, நான் சீரியஸாக நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
நம்ம என்ன ஓட்டி காட்டுறது தானே, ஓட்டி பாருங்கள்.
ஓகே, இங்கே பாருங்கள். ஜஸ்ட் நான் ஆல்மோஸ்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90+ கிலோ இருப்பேன்.
கண்டிப்பாக.
எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஓட்ட முடியுமான்னு தெரில. பட் இருந்தாலும் ஓகே. இப்போ எப்படின்னா ஆக்சிலேட்டர் கொடுத்தா அது பாட்டுக்கு போய்க்கும்.
அது கை ஆக்சிடென்ட் சார், அது காலில் பிரேக்கு.
ஓ
ஆ வாங்க,
இங்கே பாருங்க, நம்ம வெயிட்டே தாங்குதுங்க. இப்போ ரிவர்ஸ் கியர் போடுறது எப்படிங்க?
ஒன்றும் இல்லை, இந்த பட்டன் அமுத்திங்கன்னா போதும்.
ரிவர்ஸ் போகுது பாருங்க. ஓ, பிரேக் பிடிச்சாலும் பிரேக் ஆகுது.
பெரிய வண்டிங்க, நியூ மாடலுங்க.
ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, இங்கே 3 பட்டன் கொடுத்துருக்காங்க. ஃபார்வேர்டு கொடுத்தா ஃபார்வேர்டு போகுது. நான் காலை வச்சுலாம் ஊனிட்டு வரல. இங்கே பாருங்க, என்னோட வெயிட்டே தாங்குதுங்க. வேற லெவல் பிரதர். பார்சல் பண்ணுங்க ஒன்று. இங்கே பாருங்க, ரிவர்ஸ் வேணாலும் ரிவர்ஸ் போகுது, ஃப்ரண்ட் வேணாலும் ஃப்ரண்ட் போகுது.
கண்டிப்பாக
சூப்பர்ண்ணா, அது உண்மையாவே பயங்கர வெயிட்டாக இருக்குது பார்க்கவே.
கண்டிப்பாக. அடுத்து பாருங்க, நம்ம கடையில் பெட்ரோல் பைக் இருக்குங்க.
பெட்ரோல் பைக்கா?
ஆமாங்க, இது ஃபுல்லாக லப்பர் டயருங்க. ஃபுல்லாக லப்பர் டயருங்க. வெறும் வண்டியை தூக்க முடியாது. ஏன்னா வண்டியோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோ இருக்குங்க.
என்னண்ணா சொல்கிறீங்க?
அவ்வளோ. ஆமாங்க, நல்லா ஹெவி பாடி.
பெட்ரோல் ஊற்றி ஓட்டுறதா?
பெட்ரோல் வண்டிங்க, ஃபுல்லாக மெட்டல் பாடிங்க. இங்கே இருக்க பாடி எல்லாமே மோட்ரு வித்து மோட்ரு.
ஓகே. ஓஹோ.
உங்களுக்கு வந்து இப்போ இங்கே வண்டி ஜஸ்ட் ஆன் பண்ணி காட்டுங்க.
அண்ணா, என்னண்ணா ஒரிஜினல் பைக் மாதிரி சவுண்ட் வருது?
ஒரிஜினல் பைக் தான் சார் இது. குழந்தைங்களுக்கு வந்து பெட்ரோல் பைக்கை நம்ம கடையில் பண்ணிட்டு இருக்கோங்க. 3 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க.
ஓ,
பெரிய பிள்ளைங்களும் ஓட்டலாம். 12 வயசு குழந்தை இருந்தாலும் தாராளமாக ஓட்டலாம். வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி தான்.
70-80 கிலோ வரைக்கும் தான். ஓ,
அவங்க இப்போ நம்ம கிரீன் பார்க்குறோம். அது இல்லாமல் ரெட்டு, பிளாக் இது மாதிரி ஒரு 4-5 கலர் ஆப்ஷன் இருக்குது. இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் யாருமே தர முடியாதுங்க.
சூப்பருங்க.
இந்த ஸ்போர்ட்ஸ் பைக் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 26,000 கொடுக்க போகிறோங்க.
இன்னும் பெட்ரோல் ஊற்றி ஓட்டுறது.
பெட்ரோல் ஊற்றி ஓட்டுற வண்டி, லைசன்ஸ் ஸ்கூல் குழந்தைங்க போகிறதா போய்க்கலாம். வெளியில் திங்ஸ் வாங்குறதா வாங்கிக்கலாம். அது மாதிரி லைசன்ஸ் பைக் தான் இது. யார் வேணால் ஓட்டிக்கலாம்.
ஓகே, சூப்பருங்க.
அது இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் வெறும் 26,000 கொடுக்க போகிறோங்க. பெட்ரோல் வண்டி இருக்குது சார், கலரோட இருக்குது.
பயங்கரமாக இருக்கு. வேறு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்களா? ஓகே.
அடுத்து பாருங்கள், பெட்ரோல் வண்டி பார்த்தோம். அதில் பேட்டரி வண்டி, இதுவுமே லப்பர் டயர் தாங்க.
என்ன பேட்டரி வண்டியா?
ஆமாங்க, பேட்டரி வண்டி. இங்கே பாருங்க, ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே பேட்டரி ஆப்ரேட் தான்.
ஓ,
ஃபுல்லாக பேட்டரி ஃபுல்லாகவே இந்த பேட்டரியோட தான் வரும். இங்கே பேட்டரி ஆப்ஷன் வந்துடும்.
சூப்பருங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிள்ளைங்க ஓட்டுறதுங்க.
ஓஹோ, அண்ணா வேற லெவலில் இருக்கேண்ணா அது.
ஒரு 7 வயசுலேருந்து ஒரு 16 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. கண்டிப்பாங்க. இதில் ரெண்டே கலர் ஆப்ஷன் தான். பிளாக் இருக்குது, ப்ளூ இருக்குது, ரெண்டு கலர் இருக்குது.
ஓகே.
இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிலோ வரைக்கும் தாங்குங்க.
80 கிலோ வரைக்கும் தாங்க.
80 கிலோ வரைக்கும் தாராளமாக ஓட்டலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பேட்டரி ஆப்ஷன். வெளியில் குழந்தைங்க ஓட்டி போகிறதுனால ஓட்டி போகலாம், ஸ்கூல் கூட எடுத்து போகலாங்க. அது மாதிரி வண்டி தான்.
எடுத்து போகலாம்.
திங்ஸ் எல்லாமே வாங்குறது கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
இது நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 28,000 கொடுக்க போகிறோங்க. இவ்வளோ பெரிய பைக் வந்து பேட்டரி பைக் வந்து வெறும் 28,000 கொடுக்க போகிறோம்.
28,000 ரூபா. வேற லெவல்ண்ணா.
கலர் வந்து பிளாக்கு, ப்ளூ ரெண்டு கலர் கொடுக்க போகிறாங்க.
ரெண்டு கலர் இருக்கு. ஓஹோ,
அடுத்து பாருங்க, நம்ம கடையில் வந்து ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய டைரக்ட் ப்ரோ பைக்கே இருக்குங்க. டைரக்ட் ப்ரோ பைக்னா சாதாரண பைக் இல்லைங்க.
என்னண்ணா சொல்றீங்க?
கரெக்டாக வயசு பார்த்தீங்கன்னா 9 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க.
18 வயசு வரைக்கும் ஓட்டலாமா அது?
18 வயசு வரைக்கும் பெரிய பிள்ளைங்களும் ஓட்டலாங்க.
என்னங்க சொல்றீங்க?
கண்டிப்பாக லைசன்ஸ் போகிறதுக்குலாம் இந்த வண்டியை ஓட்டி கூட பழகி கூட லைசன்ஸ் போட்டுக்கலாங்க.
ஓட்டிக்கலாம்.
கண்டிப்பாக அது மாதிரி அட்வான்ஸோடு வருது. இங்கே வருங்க வண்டி ஜஸ்ட் இது பெட்ரோலுங்க, ஃபுல்லாக பெட்ரோல்.
இது என்ன பெட்ரோலா பேட்டரிங்களா? பெட்ரோல் வண்டி இதுவுமா?
ஆமாம், இது எல்லாமே 2 litre petrol capacity.
ஓ, Okay.
2 litre போட்டால் போதும், ஒரு 25 கிலோமீட்டர்லேருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடும்.
ஓ
இது பார்த்தீங்கன்னா வெயிட்டுமே வந்து ஒரு 100 kg வரைக்கும் தாங்கக்கூடிய டைரக்ட் ப்ரோ பைக்.
ஓ
இதிலே மினி மாடல் வருது. நம்ம வைக்கிறது எல்லாமே அட்வான்ஸ் மாடல் தான் வைக்கிறோம்.
ஓகே.
டைரக்ட் ப்ரோ பைக்குங்கிறது கொஞ்சம் வண்டி நல்லா பெருசாக இருக்கும், அட்வான்ஸ் ஃபீச்சரோடு இருக்கும். இங்கே வண்டி ஆன் பண்ணிட்டோம், ஜஸ்ட் ஆன் பண்ணி காட்டுறேன். ஏங்க வண்டி ஆன் ஆனதே தெரியாது.
ஓ, நான் ஓகே.
தம்பிக்கு வந்து ஒரு 10 வயசு ஆகுது. தம்பி ஓட்டி காட்டுவாப்பில் பாருங்க. தம்பி ஓட்டுங்க.
ஓட்டு தம்பி. ஓ ஓ, தம்பி வேற லெவலில் இருக்க மாட்டிருக்கு.
பாருங்க, அசால்ட்டாக திரும்ப ரேஸ் சவுண்டோட வருங்க. நல்லா ஒரிஜினல் பெட்ரோலுங்க அது.
ரேஸ் பைக் மாதிரி இருக்குண்ணா. இங்க ரிவர்ஸ், இது ரிவர்ஸ் இருக்கா?
ரிவர்ஸ் கிடையாதுங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு.
ஃப்ரண்ட் மட்டும் தான். ஒரிஜினல் பைக் மாதிரியே ரொட்டேட் பண்ணி வர்றது தான் அது.
ஆமாம், இது போயிட்டு வண்டி வந்து ரொட்டேட் பண்ண பண்ணிக்கலாம். அப்படியே ரிட்டர்ன் வந்துடலாம். இது வந்து ஃபுல்லாக லப்பர் டயர் தான். இதோட வெயிட் கெப்பாசிட்டி 80 கிலோ சொன்னோம். இதில் கலர் ஆப்ஷன் கொடுக்குறோங்க. இப்போ பார்க்குறது ஆரஞ்சு பார்க்குறோம். அது இல்லாமல் நம்மள வந்து கிரீன் கலர் இருக்குங்க.
ஓகே.
ரெண்டு கலர் இருக்குது. டைரக்ட் ப்ரோ பைக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கீ டைப் தாங்க.
ஓஹோ, என்னங்க இது ஒரிஜினல் வந்து சேஃப்டி கரெக்டுங்களா?
ஃபுல்லாக பாருங்கள், இன்ஜினோட பாருங்கள், ஃபுல் இன்ஜின் கார்டோட வந்துடும். சேஃப்டிங்க. வண்டி வந்து 100% குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அதனால் பெட்ரோல் வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டிங்க, 2 லிட்டர் கெப்பாசிட்டி.
2 லிட்டர் கெப்பாசிட்டி வருங்க.
இது நம்ம வந்து கொடுக்கப்படுற ரேட் வந்து டைரக்ட் ப்ரோ பைக் வந்து யாருனாலும் கொடுக்க முடியாதுங்க. வெறும் 30,000 கொடுக்க போகிறோங்க.
30,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி பைக்கு.
30,000க்கு பெட்ரோல் பைக் நம்மள்ட்ட இருக்குங்க. 30,000க்கு வந்து நல்லா வெயிட் தாங்கக்கூடிய வண்டி தான் நம்மள்ட்ட இருக்குது. வெளியில் குழந்தைங்க எடுத்துகிட்டு போகலாம், கடைங்களுக்கும் போகலாம், ஸ்கூலுக்கு போகலாம், எங்கே வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
எந்த ஒரு இதுவும் கிடையாது. இப்போ யார் வேணால் ஓட்டிக்கலாங்க அது.
சார் அடுத்து பார்க்குறது மினி கார் பார்க்க போகிறோங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு மினி காருங்க. இது பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் மாடல் காரு. இது வந்து வித் ரிமோட் கிடையாது, வித்தவுட் ரிமோட் தான். ஆனால் வந்து கால் ஆக்சிடென்ட் இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த காரில் வந்து ஃபார்வர்டு போட்டு கால் அமுத்துனா முன்னாடி போகும், பேக்கில் போட்டு பேக்கில் போகும்.
ஓஹோ,
இது இல்லாமல் உங்களுக்கு மியூசிக் பட்டன் MP3 சாங்ஸோட வந்துருங்க. 1 to 4 years வரைக்கும் ஓட்டலாங்க. மினி கார் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4500 கொடுக்க போகிறாங்க. கலர் ஆப்ஷனோடு கொடுக்க போகிறோம். இப்போ ப்ளூ பார்த்துட்டோம். அது இல்லாமல் ரெட்டு, ப்ளூ, க்ரீன் மொத்தம் 3 கலர் இருக்குங்க. மினி கார் பார்த்தீங்கன்னா வெறும் 4500 ஸ்டார்டிங்க. நம்மள்ட்ட கார் மாடலே பார்த்தீங்கன்னா ஒரு 4500 கொடுக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், நம்மள்ட்ட பென்ஸ் மாடல் கார் இருக்குங்க.
பென்ஸ் மாடல் காரு
ஆமாங்க, 6 volt 6 volt motor, 6 volt பேட்டரிங்க. ஒரு மோட்ரு ஒரு பேட்டரிங்க. இது பார்த்தீங்கன்னா 1 to 4 years வரைக்கும் ஓட்டலாங்க. இது பார்த்தீங்கன்னா வெயிட் கெப்பாசிட்டி வந்து 30 kg வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. மினி காரில் வந்து உங்களுக்கு வந்து வித் ரிமோட் ஆப்ஷனுங்க. இந்த பென்ஸ் காரில் வந்து வித் ரிமோட் கொடுத்துருவோம்.
இது போட்டு
அது இல்லாமல் உங்களுக்கு வந்து சார்ஜர் ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துருங்க. ரிமோட் வந்துடும். குழந்தைங்க ஓட்டிக்கலாம், செல்ஃபாகவும் ஓட்டிக்கலாம். அது இல்லாமல் வித் ரிமோட் ஆப்ஷனும் பண்ணிக்கலாங்க. 1 to 4 years வரைக்கும் ஓட்டக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா பென்ஸ் மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் 6000 கொடுக்க போகிறாங்க. அதிலே பாருங்கள், double motor double battery BMW car இருக்குங்க. இதில் கலர் ஆப்ஷனோட கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வந்து எல்லோ பார்க்குறோம். அது இல்லாமல் ரெட்டு ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியதுங்க. மினி BMW இருந்தாலும் நல்லா குழந்தை வெயிட் இழுக்கக்கூடிய வண்டி தாங்க. இதுவுமே 1 to 4 years வரைக்கும் ஓட்ட போகிற வண்டி தான். இது கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 6500 கொடுக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், நம்மளோட டுகாட்டி மாடல் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா 1 to 4 years வரைக்கும் ஓட்டக்கூடிய காரு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே ரேட்டு தாங்க, 6500 தான். இது பாருங்கள், உங்களுக்கு மெர்சிடிஸ் பென்ஸ் மாதிரி உங்களுக்கு வந்துடும், ஃபெராரி மாடல் மாதிரி வந்துடும். இது 1 to 4 years வரைக்கும் ஓட்டக்கூடியது. இதுவுமே பார்த்தீங்கன்னா 40 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி தான். இது நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே 6500 கொடுக்க போகிறோங்க.
இது 6500 தான்.
ஆமாம், எல்லா வண்டியுமே நம்ம 6500 கொடுக்க போகிறோம். அடுத்து பெரிய பிள்ளைங்களுக்கான பெரிய கார் இருக்குங்க. இது வந்து ஒரு வயசுலேருந்து 6 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடியதுங்க. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது. இது பாருங்கள், உங்களுக்கு வண்டி பாருங்கள், லுக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் லுக்கு சூப்பராக இருக்கும்.
பா, பயங்கரமாக இருக்குண்ணா ஃப்ரண்ட் லுக்கு.
வண்டி ஜஸ்ட் ஆன் பண்ணி காட்டுறேன்.
ஓ, லைட்டெல்லாம் டிஃப்ரென்ஸாக இருக்குது.
வேறு வண்டி ஆன் பண்ணி லைட்டிங் ஆப்ஷனாக வந்துடும். ஆமாம், இதில் கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லோ இருக்குது, ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது. மொத்தம் 3 கலர் ஆப்ஷன் இருக்குது. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 50லேருந்து 60 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது. இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு யாருமே தர முடியாது. இவ்வளோ பெரிய கார் பாருங்கள், நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு வெறும் 9000 கொடுக்க போகிறோங்க.
9000 ரூபாய்க்கு.
9000 கொடுக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், நம்மள வந்து BMW ஜீப்லேருந்து பென்ஸ் மாடல் ஜீப் நிறைய மாடல் கலெக்ஷன் இருக்குது. ஜீப்பில் பாருங்கள், நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஸ்டார்டிங் மாடலேருந்து காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ ஜீப்பெல்லாம் ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
சார் ஜீப் பார்த்தீங்கன்னா யாருமே தர முடியாது சார். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் சொல்ல மட்டும் தான் வெறும் 7000 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் பண்ண போகிறோங்க.
7000 ரூபாய்க்கு ஜீப்பா?
ஜீப்புங்க, டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி ஜீப்புங்க. வெறும் 7000 ரூபாலேருந்து இருக்குது. இங்கே பாருங்க, டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி. இது வருங்க BMW jeep.
சூப்பருங்க.
Just முன்னாடி வச்சு காட்டுறேன் பாருங்கள்.
வா,
பாருங்கள், மெட்டாலிக் பெயிண்ட்டுங்க, ஒரிஜினல் மெட்டாலிக் பெயிண்ட்டுங்க, வித் ரிமோட் ஆப்ஷனுங்க.
மெட்டாலிக் பெயிண்டிங்கோட வந்துடும்.
ஜீப்பு பாருங்கள், வித் ரிமோட் ஆப்ஷனோட வந்துடும்.
சூப்பர்ண்ணா,
நம்ம குழந்தைய உட்காந்துக்கலாம். நீங்கள் வந்து பேரண்ட் கண்ட்ரோல் ரிமோட்டே ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
இது double motor double battery jeep வந்து BMW jeep வந்து நம்ம கொடுக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 to 5 years வரைக்கும் ஓட்டக்கூடிய ஜீப்பு. நம்ம கொடுக்க ஜீப்போட ரேட்டு வெறும் 7000 கொடுக்க போகிறோங்க. Starting model jeep SU type வந்து வெறும் 7000 கொடுக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், நம்ம கடையில் வந்து தார் மாடல் ஜீப் இருக்குங்க. தார் மாடல் ஜீப்னா சாதாரண தார் இல்லைங்க, ஃபுல்லாக LED லைட்டோட வருது.
தார் மாடல் ஜீப்பு. வா, ஓ,
ஏன்னா வண்டி சும்மா ஆன் பண்ணுறேன்.
அடேங்க அப்பா, பயங்கரமாக இருக்குண்ணா.
ஃபுல்லாகவே ஃப்ரண்ட்டில் LED light, பேக்கில் LED light, அது மாதிரி LED option ஃபுல்லாகவே வரும் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வயசுலேருந்து 6 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க.
ஓகேண்ணா.
1 to 6 வயசு வரைக்கும் ஓட்டலாம். இதில் கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூ காட்டுறோம். அது இல்லாமல் ரெட்டு, பிளாக் மொத்தம் 3 கலர் இருக்குது.
ஓகேண்ணா.
1 to 3 கலர் இருக்குங்க.
O, red black 3 colour இருக்குது.
இது 1 to 6 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய தார்மலை ஜீப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க. வெறும் 7500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய ஜீப் கொடுக்க போகிறோங்க.
7500 இவ்வளோ பெரிய ஜீப்புங்களா?
ஆமாங்க, 7500 கொடுக்க போகிறோம். அதுலேயே பாருங்கள், தார் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபோர்ட் மாடல் ஜீப் இருக்குது.
ஓஹோ.
இதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோ வரைக்கும் வெயிட் கெப்பாசிட்டி உள்ளதான். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம அதே சேம் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். வெறும் 7500 ரூபாய்க்கு. இது பிளாக் மாடல்.
ஓகேண்ணா.
நம்மளுடைய ரெண்டு மாடல் கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு தார் இருக்குது, ஃபோர்ட் மாடல் இருக்குது. ரெண்டு மாடலுமே சேர்த்து உங்களுக்கு 7500 கொடுக்கலாம்.
ஃபோர் மாடல் இருக்கு.
அது இல்லாமல் நம்மள்ட்ட 4 மோட்டர் ஆப்ஷன் இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்கள், அதுலேயே கொஞ்சம் அட்வான்ஸ் மாடல், கொஞ்சம் 4 மோட்டர் ஆப்ஷன்னா 4 வீலையும் வந்து 4 மோட்டர் வந்துடும்.
ஓ, 4 வீலுக்கு 4 மோட்டர் வந்துடும்.
ஆமாம், 4 வீலுக்கு 4 மோட்டர் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 500 கூட போட்டிங்கன்னா வெறும் 8000 ரூபாய்க்கு 4 மோட்டர் கொடுக்கலாங்க. ஒரு 50 கிலோ வரைக்கும் வெயிட் கெப்பாசிட்டி உள்ள மாடல் தான்.
50 கிலோ வெயிட் தாங்களா?
ஆமாம், டொயோட்டா மாடலுங்க இது. அடுத்து பாருங்கள், நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் மாடலுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் நம்ம இதில் ஒரு ஆமாங்க, இதில் நம்ம அட்வான்ஸ் ரிமோட் ஆப்ஷனோட கொடுக்குறோங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. அண்ணா என்னண்ணா இது டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரியே இருக்கு. ஓகே ஓகே.
சாதாரண டிரான்ஸ்ஃபார்ம் இல்லைங்க. வண்டி பாருங்கள், ஃபுல்லாக எல்இடி லைட்டோட வந்துடும்.
ஓஹோ,
வேறு வண்டி ஆன் பண்ணாலே போதும். ஹாரன் பட்டன், மியூசிக் பட்டன் எல்லாமே MP3 songs முதற்கொண்டு வந்துடும். பென்ட்ரைவ் போட்டுக்கலாங்க.
சூப்பருங்க.
ரிமோட்னா சாதாரண ரிமோட் இல்லைங்க, இது அட்வான்ஸ் மாடல் ரிமோட் காட்டுறேன் பாருங்கள்.
ஓ
அட்வான்ஸ் மாடல் ஏன் சொல்கிறோன்னா இதில் வந்து ஆமாங்க, ஃபுல்லாகவே speed control, light on off சுவிட்ச் எல்லாமே இந்த டிரான்ஸ்ஃபார்ம் மாடல் ஜீப்பில் மட்டும் எல்லா ஆப்ஷனோட கொடுக்குறோம்.
ஓ, என்னங்க ஜாஸ்டிக் மாதிரி வந்துருச்சு.
வித் ரிமோட் வந்து அட்வான்ஸ் ஃபீச்சர் ரிமோட்டோட கொடுக்குறோங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இது 2 வயசுலேருந்து 7 வயசு வரைக்கும் ஓட்டலாம். இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி தான்.
ஓகேண்ணா.
இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபார்ம் ஜீப் பார்த்தீங்கன்னா 4 மோட்டர் ஆப்ஷனுங்க, 4 மோட்டருங்க. இது வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 9000 கொடுக்க போகிறோங்க.
9000 ரூபாய்க்கு.
ஆமாங்க, இதில் கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெட்டு, ப்ளூ, பிளாக்கு, அது இல்லாமல் ஒயிட், கிட்டத்தட்ட 4-5 கலர் ஆப்ஷனோட கொடுக்க போகிறோம். இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபார்ம் மாடல் ஜீப்பு. அடுத்து பாருங்கள், அடுத்து நம்ம கடையில் அதிகமாக போகக்கூடிய BMW jeep இருக்குங்க.
ஓ
மெட்டாலிக் பிஎம்டபிள்யூங்க, சாதாரண வண்டி கிடையாது. இது ஃபுல்லாகவே லைட்டு ஃபோக்கஸோடு வந்துடும் உங்களுக்கு. இதை கீழே இறக்கி காட்டுறேன் பாருங்கள்.
வா, என்னண்ணா பயங்கரமாக இருக்கு.
வண்டி அவ்வளோ வெயிட்டுங்க. இது நல்லா பர்த் கெப்பாசிட்டி நல்லா பெருசாகவே இருக்கும்.
சாமி. ஓகே.
ரெண்டு சின்ன சின்ன பிள்ளைங்களா இருந்தால் ரெண்டு பிள்ளைங்க கூட உட்காந்துக்கலாம். இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 60லேருந்து 70 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது.
ஓ,
இவர் வண்டி ஆன் பண்ணி காட்டுறேன்.
நான் உண்மையாகவே ஒரு வைட் ஆங்கிள் பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்குண்ணா வியூவு.
கண்டிப்பாக நான் இது பாருங்கள், ஃபுல்லாக எல்இடி லைட்டோட வந்துடும். ஃப்ரண்ட்லேயும் லைட் வந்துடும், பேக்லேயும் லைட் வந்துடும்.
ஓகேண்ணா.
ஃபுல்லாக எல்இடி லைட்டோட வந்து வித் ரிமோட் ஆப்ஷன் தாங்க. நம்ம காட்டக்கூடிய எல்லாமே வித் ரிமோட் ஆப்ஷனு. இந்த பிஎன்டபிள்யூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து ரெட்டு பார்க்குறோம்.
வித் ரிமோட்டோடய வந்துடும்.
அது இல்லாமல் ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது.
ஓகே
மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 கலர் ஆப்ஷன் இருக்குது.
ஓகேண்ணா.
இவ்வளோ பெரிய பிஎன்டபிள்யூ பார்த்தீங்கன்னா வெறும் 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 9500 கொடுக்க போகிறோங்க.
நான் இது 9500 ரூபாயா?
ஆமாங்க, பிஎன்டபிள்யூ கண்டிப்பாக நான் இதெல்லாம் வந்து 12 ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க.
நான் இதெல்லாம் எனக்கு ஆன்லைனில் என்ன ரேட் இருக்குன்னு தெரியுமா?
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 9500 ரூபாய்க்கு ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்க போகிறோம்.
ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டைல்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. இது 9500 ரூபாய்க்கு இந்த பிஎன்டபிள்யூங்க.
ஓகே ஓகே
அடுத்து நியூ மாடல் பிஎன்டபிள்யூங்க. இதில் என்னன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வண்டி பார்க்க ரகடாக இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, மேலே வச்சே காட்டுங்க. வெயிட் ஏறும்.
அதான் கண்டிப்பாங்க. இது பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு டிஜிட்டல் மீட்டருங்க, சாதா மீட்டர் கிடையாது.
ஓ,
வண்டி லைட்டு ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது எல்லாமே டிஜிட்டல் மீட்லேயே வந்துடும். வித் பென்ட்ரைவ் ஆப்ஷனோட வந்துடும் உங்களுக்கு. யூஎஸ்பி பண்ணிக்கலாங்க.
பென்ட்ரைவ் ஆப்ஷன் வந்துடும்.
இதுவுமே 2 to 8 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க.
ஓகே, 9500 இருக்கு.
இதுவுமே நம்ம 9500 கொடுக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், நியூ மாடலில் போலீஸ் வண்டி வந்திருக்கு.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா இதுவுமே 2 to 8 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடியது. இதுவுமே சீட்டு கெப்பாசிட்டி நல்லா பெருசு தாங்க. இதுவுமே 60 கிலோ வரைக்கும் வெயிட் கெப்பாசிட்டி உள்ளதான்.
60 கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கும்.
ஆமாம், எல்லாத்துலையும் கலர் ஆப்ஷன் இருக்குங்க. ரெட்டு, ப்ளூ இருக்குது, 2 கலர் ஆப்ஷன் இருக்குது.
ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இதுவும் பார்த்தீங்கன்னா 9500 கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம கடையில் வந்துருக்க பாருங்கள், ஃபோர்டு மாடலில் நியூ மாடலாக ஒன்று பண்ணியிருக்கோம். நம்ம அப்டேட் மாடல் ஒன்று கொடுக்க போகிறோம்.
என்ன ஏதோ பீச்சில் ஓட்டுற மாதிரி இருக்குண்ணா பார்க்கவே.
அப்டேட் மாடல் சாதாரண அப்டேட் கிடையாது. இங்கே பாருங்கள், வண்டி வந்து ஃபுல்லாக வந்து கையில் லைட் ஆப்ஷனோட கொடுக்குறோங்க.
பா, சூப்பராக இருக்குண்ணா.
யாருங்க பிளாக்கு போலீஸ் வண்டிங்க. பிளாக் வந்து போலீஸ் வண்டி. வண்டியை பார்க்க பிளாக் வந்து அட்டகாசமாக இருக்கும். வந்து மெட்டாலிக் பிளாக்குங்க.
மெட்டாலிக் பிளாக்கே வந்துடும்.
ஆமாங்க. இங்கே வண்டி சவுண்டு அவ்வளோ அட்வான்ஸாக இருந்திருக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் ஃபுல்லாக எல்இடி லைட்டுங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஃப்ரண்ட் பேக் எல்லாமே எல்இடி லைட்டு.
எல்இடி லைட்டே வந்துடும்.
இதில் கலர் ஆப்ஷன் வந்து மூணு கலர் கொடுக்கணும். பிளாக்கு, ரெட்டு, ப்ளூங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
ஓகே
60 கிலோலேருந்து 70 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இருங்க, வண்டியில் டயரில் லைட்டு பாருங்கள். ஃபுல்லாக எல்இடி லைட் வந்துடும். நாலு வீல்லையும் நாலு லைட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 4x4ங்க. நாலு மோட்ருங்க. நாலு வீலுக்கு நாலு மோட்ரு வந்துடும். இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 கொடுக்க போகிறோங்க. ஃபுல் எல்இடி லைட்டோட கொடுக்க போகிறோம். வெறும் 10,000 ஆஃபர் ப்ரைஸில்.
அண்ணா, இது 10,000 ரூபாயா?
கண்டிப்பாக இவ்வளோ ஃபீச்சரோட இருக்க வேண்டிய நம்மள்ட்ட வந்து வெறும் 10,000 ரூபா தாங்க. அடுத்து பாருங்கள், பெரிய மாடல் காட்டுறேன். பெரிய பிள்ளைங்களுக்கு பெரிய மாடல் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். அடுத்து பெரிய பிள்ளைங்களுக்கான பெரிய ஜீப் பார்க்க போகிறோங்க. 2100ங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி ஜீப்புங்க. மிலிட்ரி ஜீப்னா பார்த்தீங்கன்னா மிலிட்ரி கலரில் கொடுக்க போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன் வந்து மிலிட்ரி கிரீன் இருக்குது. அது இல்லாமல் ஃபுல் எல்லோ இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ளூ இருக்குது, ரெட் இருக்குது. மொத்தம் நாலு கலர் ஆப்ஷன் இருக்குங்க. ரெண்டு குழந்தை உட்கார மாதிரி பர்த் கெப்பாசிட்டி உள்ளது. வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோலேருந்து 80 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா 4x4ங்க. நாலு மோட்டருங்க. நாலு வீலுக்கு நாலு மோட்ரு வந்துடும். எல்லாமே MP3 songs வந்துடும். வித்து உங்களுக்கு வந்து ரிமோட் ஆப்ஷன் வந்துடும். பென்ட்ரைவ் ஆப்ஷனோட கொடுக்குறோங்க. இது நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 11,000 கொடுக்க போகிறோங்க. இவ்வளோ பெரிய மாடல் ஜீப் பார்த்தீங்கன்னா வெறும் 11,000 கொடுக்க போகிறோங்க. அடுத்து பாருங்கள், நம்ம கடையில் ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய 2188 மாடல் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து வண்டியோட எல்இடி லைட்டு தாங்க அட்வான்ஸ் உங்களுக்கு. இங்கே வண்டி ஆன் பண்ணுறேன். வேறு மியூசிக் பண்ண ஆன் பண்ணாலே போதும் வரும். சரிங்க. அட்வான்ஸ். அடுத்து நம்ம kids world பாருங்கள், பெரிய பிள்ளைங்களுக்கான பெரிய ஜீப் இருக்குங்க. அடுத்து பாருங்கள், நம்மள்ட்ட நியூ மாடல் பாருங்கள், 2188ங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்இடி ஆப்ஷனோட வருது. இது 2 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. 80 கிலோ வெயிட் கெப்பாசிட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா 4x4ங்க. நாலு வீலுக்கு நாலு நாலு மோட்ரு வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா வித் ரிமோட் வந்து அது அட்வான்ஸ் ரிமோட்டோட கொடுக்க போகிறோம். இதில் கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ ஒயிட்டு பார்க்குறோங்க, ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது, அது இல்லாமல் பிளாக் இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சாறு கலர் ஆப்ஷனோட நம்ம கொடுக்க போகிற வண்டி தான் 2188ங்க. இது பாருங்கள், கடையில் எல்லா கடையோட நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஆஃபருங்க. வெறும் 12,000 கொடுக்க போகிறோங்க. இவ்வளோ பெரிய ஜீப் பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 வித்து ரிமோட் ஆப்ஷனோட வெறும் 12,000 கொடுக்க போகிறோங்க. அடுத்து பாருங்கள், அம்மர் ஜீப்புங்க. அம்மர் ஜீப்னா சாதாரண அம்மர் கிடையாதுங்க. நம்மள்ட்ட ஃபுல்லாக அட்வான்ஸ் அம்மருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து 2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இதோட பர்த் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து நல்லா மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 13,500 கொடுக்க போகிறோங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இதிலே ஒரு அப்டேட் மாடலும் கொடுக்குறோம். டயரில் லைட்டோட வச்சிங்கன்னா ஒரு 500 கூட பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டோட கொடுத்துருவோம். அது பார்த்தீங்கன்னா அந்த மாடல் நெக்ஸ்ட் இதில் காட்டுறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நல்லா வெயிட்டு நல்லா ஹெவியாக தாங்கக்கூடிய வண்டி தான். இது பாருங்கள், உங்களுக்கு வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 13,500 தான் கொடுக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், நம்ம கடையில் ரொம்ப அட்வான்ஸாக போகக்கூடிய தார் மாடல் ஜீப் இருக்குங்க. தார்னா சும்மா சாதாரண தார் இல்லைங்க. தார் ராக்ஸ் இப்போ ஜீப் வந்திருக்கு. அதுவே காம்படிஷனில் குழந்தைங்களுக்கு வந்து குழந்தைங்க ராக்ஸ் ஜீப் வந்து நம்மள்ட்ட இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. நல்லா ரெண்டு குழந்தைங்க தாராளமாக. ஏறுங்க, பர்த்து பாருங்கள், நல்லா பெரிய பர்த்துங்க. நல்லா உட்காந்து ஃப்ரீயாக உட்காந்து ஓட்டுற மாதிரி கூடிய வண்டி தான். பெரிய பிள்ளைங்களாம் தான் ரெண்டு குழந்தைங்க உட்காந்துக்கலாங்க. இது வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 80 கிலோ வரைக்கும் தாங்குங்க. 80 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய 4x4ங்க. நாலு வீலுக்கு நாலு மோட்ரு வந்துடும், வித் ரிமோட் வந்துடும். உங்களுக்கு வந்து குழந்தை தன்னால் ஓட்டிக்கலாம், செல்ஃப் டிரைவிங் பண்ணிக்கலாம், with remote option panel control பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர் வந்து நம்ம மூணு கலர் கொடுக்குறோங்க. இப்போ நம்ம ரெட்டு பார்க்குறோம், அதுலேயே ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு வந்து வெறும் 14,000 கொடுக்க போகிறோங்க. இவ்வளோ பெரிய ஜீப் பார்த்தீங்கன்னா வெறும் 14,000 கொடுக்க போகிறோங்க. நம்ம கடையில் பாருங்கள், பெரிய பிள்ளைகளுக்கு பெரிய ஜீப் இருக்குங்க. இது 2 வயசுலேருந்து ஒரு 12 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இதோட வண்டியோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 42 கிலோ இருக்குங்க. தூக்கவே முடியாது, ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கணும். அவ்வளோ ஹெவியான மாடல். டோர் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து க்ளோஸ் டோர் மாதிரி வந்துடும். உங்களுக்கு ஃபுல்லாக லைட்டு பாருங்கள், ஃபுல்லாகவே லைட் ஆப்ஷனோட வந்துடும். உங்களுக்கு சைடில் இண்டிகேஷன் லைட்டோட வந்துடும். இல்லை கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, எல்லோ, ரெட்டு மூணு கலர் ஆப்ஷன் இருக்குங்க. நல்லா மார்க்கெட்டில் வந்து நல்லா பாஸாக போகக்கூடிய ஜீப்பு. ஆன்லைனில் பாருங்கள் 26,000 ரூபாங்க. 26,000 கம்மி யாருமே விற்கிறது இல்லைங்க. கடைங்களையும் பார்த்தீங்கன்னா 23லேருந்து 24,000 விற்கிறாங்க. நம்ம கடைக்கு வாங்க, வெறும் 17,000 கொடுக்க போகிறாங்க. இவ்வளோ பெரிய ஜீப் பார்த்தீங்கன்னா 2 to 12 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய 100 கிலோ வெயிட் கெப்பாசிட்டி தாங்கக்கூடிய ஜீப் வந்து வெறும் 17,000 கொடுக்க போகிறாங்க. அடுத்து பாருங்கள், அம்மர் சின்னது பார்த்தோம், அம்மரில் பெரிய ஜீப்பு பாருங்கள். இப்போ பாருங்கள், லைட்டு பாருங்கள், அப்படியே ஃப்ரண்ட்டு பேக்கு பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. அம்மரில் வந்து கிரே கலர் இருக்குது, எல்லாமே பிளாக் இருக்குங்க, கிரே அண்டு பிளாக் இருக்குது. அது இல்லாமல் இன்னும் நம்மகிட்ட ஒரு 4-5 கலர் ஆப்ஷன் இருக்குது. ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது. இது மாதிரி இதில் வந்து 5 கலர் ஆப்ஷனோட கொடுக்க ஜீப்பு தாங்க இது. ஹம்மருங்க. இதோட பர்த்தும் பாருங்கள், நல்லா ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். 2 வயசுலேருந்து ஒரு 12 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடியது. 100 kg weight capacity உள்ளது. நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 17,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இது பாருங்கள் கிரே, இது பாருங்கள் ப்ளூ, இது பிளாக்குங்க, இது பிளாக்கு. அடுத்து பாருங்கள் ப்ளூ கலர். நம்ம கடையில் பாஸ்ட்டாக போகக்கூடிய டபுள் சீட் வண்டி. வண்டியை நவுத்த முடியாதுங்க, ஏன்னா 50 கிலோ வெயிட்டுங்க, தூக்கவே முடியாதுங்க, அவ்வளோ ஹெவிங்க அது. இதை பாருங்கள், வண்டியை ஜஸ்ட் ஆன் பண்ணுறேன், ஃபுல்லாக லைட் ஆன் ஆயிரும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இங்கே பாருங்க, கார்லலாம் எஸ்யூவி கார்லலாம் இருக்கும். அது மாதிரி பாருங்கள், உங்களுக்கு வந்து டச் ஸ்க்ரீன் ஆப்ஷனோட கொடுக்குறோங்க. ஃபுல்லாக பாருங்கள், இங்கே வரும் ஃபார்வேர்டு பேக்வேர்டு எல்லாமே அட்வான்ஸாக வந்து டச் ஸ்க்ரீன் ஆப்ஷனோட வந்துடும். அது இல்லாமல் பர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான குழந்தையா இருந்தால் தாராளமாக ஓட்டலாங்க. 2 வயசுலேருந்து ஒரு 14 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. ரெண்டு குழந்தை ஓட்டலாம். 2 வயசுலேருந்து 14 வயசு வரைக்கும் ஓட்டலாம். 100 kg வரைக்கும் தாங்கக்கூடிய பெரிய மாடல், நியூ மாடல் ஜீப் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் நம்ம வந்து 22 ரூபா வரைக்கும் இப்போ கொடுத்துருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், வெளியில் மார்க்கெட்டில் கடையிலையும் செக் பண்ணி பாருங்கள். 29,000 ரூபாங்க. என் கடைக்கு வாங்க, 10,000 ரூபா குறைச்சி 19,000 ரூபா கொடுக்குறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ப்ளூ பார்க்குறோம், அது இல்லாமல் ரெட் இருக்குங்க, அது இல்லாமல் கிரே இருக்குது, அது இல்லாமல் ப்ளூ இருக்குது. மொத்தம் 3 கலர் ஆப்ஷனுங்க. ஆன்லைன்லேயும் சரி மார்க்கெட்லேயும் சரி 29,000 விற்கக்கூடிய ஜீப் தான் நம்ம கடையில் வெறும் 19,000 கொடுக்க போகிறோங்க. அது வந்து இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றி, வணக்கம்.
வீடியோட ஃபைனலாக வேண்டாங்க, வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு விஷயமாச்சும் நம்மளுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நமக்கு இந்த மாதிரியான டாய்ஸ்லாம் கொடுத்து விளையாண்டா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும் தான் தோணும். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ்லாம் ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் ஆன்லைனோட கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக எல்லாரும் கேட்குற விஷயம் அப்படின்னா, இப்போ வாங்கினதுக்கப்புறம் என்ன மாதிரியான ஒரு சர்வீஸ் சப்போர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமர்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க?
கண்டிப்பாக சார், நம்ம கண்டிப்பாக கொடுக்குறோம் சார். எப்படின்னா ஸ்பேர் சப்போர்ட் பண்ணுறோம். சுவிட்சு ஆன் ஆஃப் சுவிட்சு, ஃபார்வர்டு பேக்கு சுவிட்சு எல்லாமே ஏதோ ஒன்று ஃபால்ட் ஆனாலும் 6 மந்த் வரைக்கும் நம்ம க்ளைம் பண்ணிக்கலாம்.
ஓ, நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நம்ம கஸ்டமர் வந்து ஜஸ்ட் அட்ரஸ் கொடுத்தா போதும், அது வந்து அந்த கொரியர் அனுப்பிடுவோம். அந்த சுவிட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா கழட்டி மாட்டுற மாதிரி தான் சார்.
ஓகே.
பழசு எடுத்துட்டு புதுசு போட்டுக்கலாம். அது இல்லாமல் நம்ம வந்து இன்னொன்று என்ன பண்ணி கொடுத்துருக்கோம்னா, மோட்டர் ஏதாவது இன்கேஸ் ப்ராப்ளம் ஆனாலும் அதுவும் சப்போர்ட் பண்ணுறோம் சார்.
ஓ,
இப்போ
இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? ஏன்னா நிறைய பேர் ஆன்லைனில் வாங்கிட்டு வாங்கின ஒரு மாசத்துல ஏதோ ஒரு இஷ்யூ ஆகுதுன்னு சொல்லிட்டு அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது தெரியாம வச்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார்,
நீங்கள் ஆனால் சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி தரேன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக பண்ணி தரோம் சார். நம்ம
வாரண்டி அதெல்லாம் ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி எப்படி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
சார் நம்ம தமிழ்நாடு இல்லாமல் கேரளா, ஆந்திரா வரைக்கும் பண்ணுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம பார்சல் சர்வீஸில் பண்ணுறோங்க.
ஓகே,
பார்சல் சர்வீஸ்னா எப்படின்னா ரதிமினா, ஏகேஆர், ஏபிடி மாதிரி பெரிய டிரான்ஸ்போர்ட்டில் பண்ணுறோம். அது இல்லாமல் எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரில் ஹோம் டெலிவரி பண்ணுறோம். ரெண்டு ஆப்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா 7 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்பிக்கையான கடை. நம்ம பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட வச்சு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து வித் ரேட்டோட நம்ம கடையில் மட்டும் தான் கொடுக்குறோம். மற்ற கடையில் யாருமே ரேட்டு சொல்கிறது இல்லை.
கண்டிப்பாக ரேட் கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் வித் ரேட்டோட எல்லா ப்ராடக்ட்டுக்கும் ரேட் சொல்லியிருப்பாரு.
கண்டிப்பாக சார்,
நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் கம்பேரே பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. இதை கூட கண்டிப்பாக வேற எங்கேயும் கிடைக்காது. அப்படி கிடைச்சா நீங்கள் அங்கே கூட வாங்கிக்கோ, இங்கே வாங்க வேணாம். ஆனால் இங்கே வந்து ஏன்னா இவ்வளோ சேலஞ்ச் ஏன் சொல்கிறாருன்னா அந்த ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்கோலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி நம்ம டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அடுத்த திசி டாடா.